உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் அன்னபூரணி அஹ், அம்மா யாழ்ப்பாணம் வருகை தர உள்ளார் அப்படி என்று சொல்லி ஒரு விளம்பரத்தை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை வந்து எப்படி தடுக்கலாம் அப்படின்றத வந்து எனக்கு தெரிஞ்ச பாணியில் நான் சொல்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி உள்ளே வாங்க. இந்த அன்னபூரணி அம்மா இது வந்து ஒரு பெரிய ஒரு சர்ச்சையான விஷயம். இவங்க எப்படி பிரபல்யமானாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்தியாவினுடைய பிரபல்யமான தொலைக்காட்சி நிறுவனமான ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தில் ஸோ ஒரு நிகழ்ச்சியில் வந்து வந்தவங்க தான் இந்த அன்னபூரணி அம்மா. இவங்கள் இங்கே இந்த நிகழ்ச்சியில் பிரபல்யமாக வேண்டும் என்பதற்காக, தான் பிரபல்யமான பிரபல்யமாக வேண்டும் என்பதற்காக தான் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டாங்கன்னு சொல்லி அவங்களே ஒரு நேர்காணலில் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் அஹ், முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து குறிப்பிட்ட கணவனை கொலை செய்த விஷயம், அது மட்டுமில்லாமல் மோசடி விஷயங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து அஹ், முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அதுக்கப்புறமாக இந்த தொலைக்காட்சி நிறுவனத்தினுடைய நிகழ்ச்சியில் தோன்றியதுக்கு அப்புறமாக தான் தான் சாமியார் அப்படின்னு சொல்லி ஒரு அறக்கட்டளையை ஆரம்பிக்கிறாங்க. அதோடு சேர்ந்து ஒரு ஆசிரமத்தை ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்கள் சாமியாராகி வந்தாங்க. அதுக்கப்புறமா இவருக்கு பின்னால் ஒரு சில போலி கூட்டங்கள் பின்னாலே பயணிக்கின்றன. இவரை வந்து பெரியவர்கள் ஆக்கிவிட்டது ஒரு சில ஊடகங்கள், இவரை பெரியவர்களாக பெரியவராக்கிவிட்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்று சொன்னால் போலிசாமிகள், அதாவது வந்து ஏற்கனவே ஒரு ஆனந்தா இருக்கிறாரு. அவர் வந்து தனியாக ஒரு அஹ், தீவை வாங்கி அவர் தனியாக அங்கே ஒரு ஆட்சி அமைச்சு கொண்டிருக்கிறார். அவரை போல இவரும் தான் வந்து விடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக களமிறங்கிய வேலை தான் இந்த வேலை. இதில் வந்து எங்களுடைய இந்திய சமுதாயத்தில் அல்லது இந்திய தமிழர்கள், அஹ், எங்களுடைய தமிழக தமிழர்கள் வந்து இவரை வந்து புறக்கணிச்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து தூக்கி வச்சு தலையில் கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. அதனால் வருகின்ற இந்த அறக்கட்டளை, நன்கொடை இதை வைத்துக்கொண்டு இவரும் இப்பொழுது வந்து இந்தியாவில் இருக்கின்ற ஒரு சாமியார்களுக்குள் கோடீஸ்வரி ஆகி கொண்டிருக்கிறவங்க தான் இந்த அன்னபூரணி அப்படின்ற நபர். இவர் வந்து ஏற்கனவே இவர் மேலே இவர் திருமணமாகி இவருக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. இந்த பெண் குழந்தை அஹ், இருப்பது மட்டும் இவருடைய கணவர் இறந்து விட்டார். அதுக்கப்புறமாக இன்னொரு பெண்ணினுடைய கணவராக இருக்கிற அரசன் அப்படின்ற ஒருவரை வந்து அஹ், ரெண்டாவது திருமணம் செஞ்சாரா, அவரோடு சேர்ந்து வாழ்ந்தாரா தெரியவில்லை. அவரோடு சேர்ந்து அஹ், வா சரி திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொண்டோம்னு சொன்னாலும் அவரோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் அந்த நபர் வந்து இறக்கிறார். இங்கே வந்து சர்ச்சைகள் உருவாகிறது. இதுக்கு பிறகுதான் இவர்கள் அந்த அஹ், சொல்வதெல்லாம் என் உண்மை அப்படின்ற நிகழ்ச்சியில் வந்து பங்கு கொண்டு அதுக்கப்புறமா தான் பிரபல்யமாகணும் அப்படின்னு சொல்லி தனக்கு கடவுள் சொன்னார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லி வெளியில் வர்றாங்க. அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட அந்த சாமியார், அதாவது இந்த போலி சாமியார், அவங்க வந்து வேறொரு நபரை திருமணம் செய்கிறார்கள் செய்கிறார். அப்பொழுது அவர் சொன்ன விஷயம், இவர் அ- அரசன் அவருடைய ரெண்டாவது கணவருடைய ஆத்மா தான் இவருக்குள்ள இருக்கிறது, அதனால தான் நான் இவரையும் திருமணம் செய்து கொண்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறார். அதுக்கப்புறமா சில செய்தி ஊடகங்கள், எங்களுடைய யூடியூப் தளங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வலையொலி தள சகோதரர்கள் வந்து இவரை வந்து நேர்காணல் எடுக்க போகின்ற பொழுது முரணான விஷயங்கள், முரணாக கதைக்கிற விஷயங்கள், சில இடங்களில் நீங்கள் அதிசயம் நிகழ்த்துகிறீங்கன்னு சொன்னால் அதை செய்து காட்டுங்கோ அப்படின்னு சொல்லி ஒரு சில யூடியூப் சகோதரர்கள் கேட்கின்ற பொழுது அங்கே எழுந்த முரணான விஷயங்கள், அதுக்கப்புறமாக அந்த ஒரு சில முரணான விஷயங்களின் ஊடாக அவர் தன்னைத்தானே பிரபல்யப்படுத்திக் கொள்கிறார். தான் அருள் வாக்கு கொடுக்கிறேன், அருளால் பாலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தனக்கென ஒரு ஆச்சிரமம், அதுக்கென ஒரு கோயில், அதுக்காக ஒரு சில யூடியூப் தளங்கள் அல்லது வலியொலி ஊடகங்களை பயன்படுத்தி அதிலிருந்து வீடியோக்களை எடுத்து போட்டு வலியொலி ஊடகங்கள், சமூக ஊடகங்களால் பிரபல பிரபல்யமாகிய இந்த நபர் தான் வந்து அன்னபூரணி அப்படின்னு சொல்லி சுருக்கமாக சொல்ல முடியும். இவருக்கு பின்னால் இவருடைய இவர் உண்மையான அன்ன அன்னை பூரணியால் இவர் உண்மையான கடவுளின் ஆத்மாவா அப்படின்னு தெரியவில்லை. ஆனால் எங்களுடைய தமிழகத்தில் இருக்கின்ற ஒரு சில மக்கள் ஒரு சில விஷயங்களை ஒரு சிலர் சொல்கின்ற பொழுது அது சரியான முறையில் நடைமுறையில் வருகிற பொழுது அல்லது ஒரு சக்ஸஸாக வருகின்ற பொழுது அதனை நம்பி பயணிக்கின்ற மக்கள், அது அல்லது அந்த கீழ்த்தட்டு மக்களை வந்து இலகுவாக ஏமாற்றி ஒரு சமய ரீதியாக அவர்களை வந்து த தவறான வழியில் கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இதைத்தான் ஏற்கனவே ஆனந்தா அவர்களும் செய்திருந்த ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்து குழந்தை கிடைத்து விட்டது, அதுக்கப்புறமாக அவர் பிரபல்யமானார் அப்படின்னு சொல்லி இப்போ அவர் வந்து பெரிய இந்தியாவிலேயே கைவிரல் விட்டு எண்ணக்கூடிய பெரிய பணக்காரர்கள் அவரும் ஒருவராக இருக்கிற விஷயம் இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். நான் தெரிஞ்ச விஷயம் சுருக்கமாக இதுக்குள்ள சொல்லிக்கொண்டு, இந்த அன்னபூரணி அம்மா அவங்க வந்து இப்போ இலங்கைக்கு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த மாதம் எட்டாம் தேதியாக பதினெட்டாம் தேதி வருகிறாங்க. வருகின்ற பொழுது இங்கே வந்து அருளாசிகள் வழங்குவது, அது மட்டும் இல்லாமல் அன்னதானம் வழங்குவது, இப்படியான நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்தந்த விடயங்கள் எல்லாமே வந்து இடம்பெறும் அப்படி என்று சொல்லியும் விளம்பரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுக்கு இந்த நிகழ்வை ஏற்பாடு செஞ்சிருப்பவங்க அன்னபூரணி அம்மாவினுடைய பக்தர்கள் அப்படின்னு சொல்லி அந்த விளம்பரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த விளம்பரம் வருகின்ற பொழுது இதை நம்பவில்லை. எங்களை போல ஒரு சில யூடியூபர்ஸ் அதை நம்பவும் இல்லை. ஆனால் நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. ஏன்னு சொன்னால் எங்களுடைய தமிழகத்தில் ஒரு சில அடித்தட்டு மக்கள் இவ்வாறான போலிகளில் ஏமாந்து கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் இப்படிப்பட்ட மக்களை தூக்கி தலையில் வச்சு கொண்டாடுவது போல எங்களுடைய தம தாயகம், அதாவது வந்து இங்கே கொழு எங்களுடைய யாழ்ப்பாண பகுதிகளை வந்து இவ்வாறான மக்களை வந்து அடித்தட்டு மக்களை வந்து ஏமாற்றுகின்ற விஷயங்கள் அல்லது ஏமாற்ற போட போகின்ற விஷயங்கள் வருகின்ற பொழுது நாங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய கடமை எல்லாருக்குமே இருக்கிறது. அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஏமாற்றுக்காரர்களை வந்து மக்களிடம் வந்து ஏமாற்றுவது மட்டும்தான். இப்போ எல்லாருமே நீங்கள் இந்தியாவில் இருந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நிறைய பேர் இலங்கையில் வந்து அவர்களுடைய டார்கெட் பார்த்தீங்கன்னா சொன்னால் யாழ்ப்பாணமாக இருக்குது. இந்த இசை கச்சேரிகள் நடக்கிறவர்களாக இருக்கலாம், அல்லது வந்து இந்த உணவகங்களாக இருக்கலாம், அல்லது வந்து சமயவாதிகளாக இருக்கலாம். யாழ்ப்பாண பகுதிகள் டவுனுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் அந்த சாத்திரம் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி இங்கே இப்போ இவர்கள் கொஞ்சம் பேர் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். இப்படியான இப்போ ஏமாற்று வேலைகள் செய்கின்ற நிறைய பேர் வந்து இங்கே வந்து இப்போ உருவாகி நிற்கிறார்கள், வந்து நிற்கிறார்கள். இவர்களினுடைய ஏமாற்று வேலைகள் என்பதை விட எங்களுடைய தமிழர்களினுடைய பணத்தை சூறையாடுவதற்காக வந்திருப்பவர்களாக தெரியப்படுது. அதில் அண்மை காலங்களில் பார்த்தீங்கன்னா வீடுகளில் வந்து சாஸ்திரங்கள் சொல்ல வருபவர்கள் களவெடுக்க வருபவர்களாகவும் சொல்லப்படுகிறது. வந்து முதல் பார்த்து விட்டு மீண்டும் களவுக்கு வருவார்கள் என்ற விஷயமும் வந்து இங்கே பயிரப்பட்டது. அந்த வகையில் இந்த குறிப்பிட்ட அன்னபூரணி அம்மாவினுடைய வருகையும் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வீட்டு பெண்களினுடைய தாலியாக இருப்பதோ அல்லது எத்தனை வீட்டு ஆண்களினுடைய ஆண்களை வந்து அனாதையாக போகிறாங்களோ அப்படின்ற விஷயம் வந்து இங்கே கேள்விக்குறியான விஷயங்கள். ஆனால் இந்த குறிப்பிட்ட விளம்பரங்கள் பிரசுரிக்கப்பட்டதன் கீழே கொமன் பகுதியில் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளவுக்கு அவ்வளவு கேவலமாக உமிழ்நீர் துப்புகின்ற அளவுக்கு சொல்கின்ற விஷயங்கள் கூட கீழே காணக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் குறிப்பிட்ட இந்த அன்னபூரணி அம்மா அங்கே என்ன ஆட்டம் ஆடினாங்க அப்படின்றது வந்து இந்தியாவில் இருக்கின்ற மக்களுக்கு வடிவாக தெரியும். இந்தியாவில் வந்து பயணிக்கின்ற ஊடகங்கள் ஊடகவியலாளர்களுக்கும் தெளிவாக தெரியும். அதிலும் குறிப்பாக ஒரு சில ஊடகவியலாளர்கள் நீங்கள் செய்கின்ற உங்களுடைய சக்தியால் நீங்கள் எவ்வளவுக்கு வந்து மக்களுக்கு நல்ல விஷயங்கள் செய்ய போகிறீங்க, செய்து காட்டுங்கோ அப்படின்னு சொன்ன பொழுது கூட கொந்தளித்த விஷயங்கள், தூக்கி எறிஞ்சிட்டு போன விஷயங்கள் எல்லாமே காணக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய வடபகுதியை பொறுத்தவரையில் எங்களுடைய ஆன்மீகத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்கிறது. எங்களுக்கென்று ஒரு கலாச்சாரம் பண்பாடு இருக்கிறது. எங்களுடைய ச இந்து மதத்துக்கு சைவ சமயத்துக்கு அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு வரையறை இருக்கிறது. அதுக்குரிய கட்டுப்பாடுகளுக்குள்ள தான் இங்கே இருக்கிற மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சில போலியான அல்லது போலி பேர் வழிகளால் சொல்லப்படுகிற இப்படியான போலி பிரச்சாரங்கள் அல்லது இந்த போலி சாமியார்களினுடைய வருகையினால் எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற இந்து மதம் அல்லது எங்களுடைய சைவ சமயம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அசிங்கப்படுத்தப்பட போகிறது அப்படின்றத வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இது இந்த நிகழ்வு இடம்பெறுகின்ற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லூர் பகுதிகளில் வந்து எங்கேயோ ஒரு ஆச்சிரமமாக ஒரு மண்டபத்தினுடைய பேரும் போடப்பட்டிருந்தது. உண்மையில் கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் எங்களுடைய இந்த வடபகுதி சமுதாயம் சைவ சமயத்தை மதிப்பது மட்டுமில்லாமல் ஒரு சைவ சமயத்தவர்களாக இருப்பது மட்டுமில்லாமல் இந்த சைவ சமயத்துக்காக இப்போ வந்து இந்த பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலப்பகுதி எல்லா இடங்களுமே ஒரு கோயில் திருவிழா காலப்பகுதிகளாக இந்த காலப்பகுதி, அதாவது க கடந்து முடிந்த மாதம், இப்போ நடக்கிற மாதம், அடுத்த மாதங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த மூன்று நான்கு மாதங்கள் வந்து ஒரே திருவிழா பகுதிகளாக இருப்பார்கள். புலம்பெயர் தேசத்தின் வருபவர்கள் இங்கே இருப்பார்கள். இவர்களை டார்கெட் பண்ணி இவர்களிடம் இருக்கின்ற பணத்தை கொள்ளையடிப்பதற்காகத்தான் இந்த அன்னபூரணி அம்மா அப்படி என்ற ஒரு விஷயம் வந்து இங்கே இடம்பெறுகிறது. இதில் வந்து நீங்கள் ஏமாறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு விழிப்புணர்வுக்காக சொல்கிறோம். ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த அன்னபூரணி அம்மா என்ன செய்தார்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்பிக்கை உங்களுக்கு யாராவது பார்க்க வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் யூடியூப் வீடியோவில் பார்க்கலாம், அல்லது வந்து இன்டர்நெட்டில் கூகுளில் அடிச்சிங்கன்னு சொன்னால் எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்களுடைய தில்லாலங்கடி விளையாட்டுகள் எல்லாமே வந்து விவரமாக வரும். தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்தவர்கள் யாருன்னு தெரியவில்லை. நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்தவர்கள் இதை வந்து கவனத்தில் எடுங்க. ஏன்னு சொன்னால் எங்களுடைய சைவ சமயத்தினுடைய மதிப்பை அல்லது இதனுடைய பண்பை தயவு செய்து நாரடிக்காமல் அல்லது கேவலப்படுத்தாமல், இந்தியாவில் இருக்கின்ற ஒரு சில மக்கள் குறிப்பிட்ட அன்னபூரணியை தூக்கி தலையில் வச்சு கொண்டாடினாங்க, அது அவங்களோட பிரச்சனை. அவங்கள இங்கே கூப்பிட்டு எங்களுடைய மதத்துக்குள்ள அவங்களையும் கொண்டு வந்து தேவையில்லாத விஷயங்களை உண்டு பண்ணி மக்களுக்கு இடையில தேவையில்லாத விழிப்புணர்வுகளை வந்து தவறான வகையில் வந்து ஏற்படுத்தி அவர்களை தவறான பாதையில் வழி நடத்தாமல் எங்களுடைய இந்து சமயத்தை அல்லது எங்களுடைய சைவ சமயத்தை எங்களுடைய சைவ சமய முறையை தயவு செய்து காப்பாற்றி கொள்ளுங்கள். இவ்வாறான தனிப்பட்ட மனிதர்கள் இங்கே யாருமே வந்து தனிப்பட்ட மனிதர்கள் கடவுள்கள் கிடையாது. நீங்கள் வந்து யாருமே வந்து நீங்கள் சுவாமிகளோ அல்லது வந்து பெரியவர்கள் கிடையாது. எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் கும்பிடுகின்ற கடவுள்களை தவிர மனிதர்களை வந்து நாங்கள் இங்கே வந்து யாருமே கையெடுத்து கும்பிடுவதில்லை. சில சில மனிதர்களை சிலர் கும்பிடுகிறார்கள், அது அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம். எல்லாரை பொறுத்தவரையும் ஒரே ஒரு பொருள் தான் கரு அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து தான் இந்த கடவுள் அப்படின்ற சக்தி இருக்கிறது. அதை தாண்டி தான் ஒவ்வொரு உருவங்களாக வைத்து கும்பிடுகிறோம். அதையும் தாண்டி இப்போ இந்த மனிதர்களை கும்பிடுகின்ற ஒரு பண்பாடு எங்களுடைய த வடபகுதி சைவ சமயத்தில் இல்லை. இந்த தவறான வழியை ஏற்படுத்தாதீங்க. இதை வந்து இந்த நிகழ்வு உண்மையான நிகழ்வாக இருந்தால் இதை வந்து எல்லாருமே வந்து நிராகரித்து குறிப்பிட்ட அந்த நபரை அன்னபூரணியை வந்து இங்கேருந்து விரட்டுவதற்கான வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.